அல்லாமல் முகமலர்ச்சியோடு இந்த வரவேற்பு விருந்தோம்பலுக்கு பெயர் போன நாடு தமிழகம். அந்த வகையிலே அன்பான வரவேற்பு நீ கொடுத்ததனால் அகமகிழ்வு வாழ்த்துவது கடமையாகும். அந்த வாழ்த்தும் தமிழனுடைய பண்பாடோடு தமிழ் கடவுள் முருகனுக்கு பாடிய பாமாலையாக நாடரை வைங்க பாபம். பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்.
ஹலோ,
ஒரு மனிதன் தெய்வ நிலையை அடையணும்னா அதுக்கு மூல காரணம் முதல்ல எதையாவது கொடுக்கணுமா? ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. ஆக உயிருக்கு ஒரு ஊதியம் உண்டு. கொடுத்தால் அன்பு வரும், அன்பு வந்தால் அருள் வரும், அருள் வந்தால் தவம் வரும், தவம் வந்தால் சிவம் வரும். அன்பே சிவம், அன்பிற்குண்டு அடைக்கும் தால் அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற வகையிலே சில விஷயங்களை உன்னிடம் இருந்து நான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவா. அதனால கேட்கவா கேட்கவா கேட்கவா?
கேளுங்க சுவாமி. நீ எதுக்கு இத்தனை வா?
அவன் அத்தனை வாதான் இருக்குல்ல, சும்மாவா இருக்கு? எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவை என்பது தொல்காப்பியம்.
ஆ ஆ
ஔவையார் போய் பாண்டியன் வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோன்னே கூட இருந்த புலவர்கள் எல்லாம் கேட்டா, என்ன தமிழ் மூதாட்டி ஔவைய சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
ம்
பொதுவாக தானே கேட்பான். அவளும் கேட்டிருக்கான். அந்த கிழவி சொன்னாலாம், உண்டேன் உண்டேன் உண்டேன்னா.
ம்
ஓ, 3 தடவை சாப்பிட்டுருப்பா அவளுக்கு. இந்த கிழவி பந்திக்கு பந்தி மாத்தி மாத்தி உட்கார்ந்து அப்படின்னு நினைச்சாங்க. அடுத்தபடியா சொன்னா பாருங்க, இந்த கிழவி ரொம்ப அற்புதமா சொன்னா, பாண்டியன் வீட்டு கல்யாணத்துல நான் உண்ட பெருமையை உரைக்க சொல்றேன் கேளுங்கன்னு சொல்லிட்டு, அந்த கூட்டத்திலே தள்ளுண்டேன், அதனால் வயிறு சுருக்குண்டேன், சோறு உண்டிலேன்னா.
கடைசி வரைக்கும் சாப்பாடு சாப்பிடல.
சாப்பிடலேங்கிறதுக்கு உண்டேன் உண்டேன்னு 3 உண்டேன்.
ம் ம்
அதனால நான் கேட்க வா, நான் கேட்க நீ வா, நான் கேட்க வா.
கேளுங்க சுவாமி.
அதனாலதான் இத்தனை வா வந்தது.
ம்
வந்து விழிகள் மொழி.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நடுமொழி நடுமொழி நாடுமொழி நான் என்பார் பூமி.
சீத்தலை சாத்தனார்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவர் எழுதிக்கிட்டு இருக்கிற போது தாய் தந்தை பெயர் என்ன சொல் இப்போது.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாயோ நங்கை மோகினி என்பார் சுவாமி.
நாடு தொண்டை நாடு, நிலம் குறிஞ்சி நிலம், அமைத்திருப்பது, பேசுவது, வணங்குவது, மூன்றெழுத்து கூட்டம்.
பரன் தமிழ் குகன்.
இந்த ஆமா, நாரதன், கலைவாணி, பிரம்மா, திருமால் அத்தனையும் பார்த்தா 4 எழுத்திலே வரும்.
ஆமாங்க, நீங்க நாலு எழுத்து கூட்டம்.
எழுத்து முக்கியமுள்ள தவத்துக்கு, தமிழுக்கு, குணத்துக்கு, சவத்துக்கு, சகலத்துக்கு, சுவைக்கு, ரிஷிகள், வசுக்கள், தானியங்கள், பசி வந்தா ஆபத்து பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தன், சீடன், தீர்த்தம், பயனில்லை ஏழும் தானே.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தும் பறந்து போகுது. ஆபத்திற்கு உதவாது, அரும்பசிக்கு உதவாது, தாகத்தை தீர, தரித்திரம் அறிய, கோபத்தை அடக்க, குருமொழி கொள்ள, பாவத்தை போக்க இருந்த அப்ப இருக்கு பத்தி
இந்த தாள
லயம் லயம்
லயம் பிதான் இருக்காங்க. இந்த பாட்டுக்கு சுதியெல்லாம் மாறுச்சுன்னா கூட பாட்டே தெரியாதவங்களால கண்டுபிடிக்க முடியாது.
என்ன?
ஆனா பாட்டே தெரியாதவங்க கூட தாளம் போச்சுன்னா கண்டுபிடிச்சோம். என்னையா தாளம் போடு, தாளம் போது இவன் பாட்டுல பாடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி விடுவாங்க. அந்த தாளம் என்பது ரொம்ப முக்கியம் இல்ல.
அதனாலதான் சுதி மாதா லயம் பிதான்.
பிதான்னாங்க.
மாதான்னா அம்மா, பிதான்னா அப்பா.
ம் அப்பா.
ஏன் அம்மாவையும் அப்பாவையும் இப்படி சொன்னாங்கன்னா, இந்த அம்மா என்ன பண்ணுவா, புள்ள தவறு பண்ணிட்டா காட்டி கொடுக்க மாட்டா.
ம்
இந்த மனுஷன் பேசுறாருன்னு எழுத்து எழுத்து போயிட்டு போடா, இப்படி போ, கடை பக்கமா போயிட்டு அப்படி போய் வா, அப்பா கோபமா இருக்காருல்ல அப்படின்னு தாய் அரவணைப்பா.
ம் ம்
ஆனா அப்பா அப்படி இல்லை, படக்குன்னு அடிச்சே விடுவா.
ம்
அதனாலதான் அப்பாவை தாளமா வச்சு அம்மாவை சுதிங்கிற மாதாவா வச்சாங்க.
ம் அப்படியே தெரிஞ்சிடும் தாளம் போச்சுன்னா. அப்பேற்பட்ட சிறப்பு இருக்கு.
அம்மா மறைச்சு அப்படியே காட்டிக்கணும்.
ம்
என்ன செய்ய, சமூகம் குற்றமா மாறி போச்சு நம்மளும்.
எல்லாமே மாறிட்டு இருக்குல்ல. நம்ம மட்டும் இதுல சரியா இருந்தோம் வச்சுக்கோங்க, நம்மள தப்புன்னு 10 பேர் சொல்லுவாங்க. நீ ஒரு ஆள் தான் சரியில்லை, நாங்கெல்லாம் சரியா தான் இருக்கணுவாங்க.
அதுக்காக
எதுக்கு?
அது சரிதான். அம்மனமா திருற ஊர்ல கோவணம் கட்டினா ஏளனமா தான் தெரியும்.
அப்படி இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்க உலகம் போற போக்கு. அப்படிலாம் மாறக்கூடாது.
சரி இருந்து பாருங்க. ஸ்தல வரலாறு பத்தி எல்லாம் பேசுனீங்கல்ல ஆரம்பத்துல வந்த உடனே ஸ்தல வரலாறு பத்தி பேசுனீங்க, விநாயகரை பத்தி பேசுனீங்க, தேன்
ஆமாமா, நிறைய சொன்னேன் தெரிஞ்சு. ஆமா ஆமா ஆமா. தேனுறிஞ்சும் பிள்ளையாரு திருப்புறம்பயம்னு கும்பகோணம் பக்கத்துல.
எங்க
ஆமா,
இப்ப கூட பாருங்களேன். ஏன்னா இந்த விஷயத்தெல்லாம் கேட்கும் போது சாமி இல்லைன்னு ஒரு விஷயம் நம்ம சொல்லவே முடியாது.
முடியாத.
கலியுகத்துல தெய்வம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா?
அறிவது அறிவு, உணர்வது ஞானம். அது அறிகிறது படிச்சு தெரிஞ்சுக்கலாம் அறிவை. ஞானம்ங்கிறது அவரவர் உணர்ந்து தெரிஞ்சு.
ஆனா சில பேர் வந்து என்னதான் சொன்னாலும் என்னதான் பட்டாலும் சில பேர் திருந்தவே மாட்டாங்க.
முடியாது.
பாத்துறீங்களா? நம்ம புடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு சொல்ற ஆளுங்கெல்லாம் இருக்காங்க.
இங்க தப்பு தப்பா கற்பிதம் பண்ணியாச்சு.
என்ன பண்ணாலும்.
ஒரு மருத்துவத்துறை மாணவனுக்கு ஒரு ஆய்வு கட்டுரை எழுத சொல்லி கொடுக்குறாங்க.
சரிங்க. ம் சரி.
அவன் படிச்சுட்டு ஆய்வு எழுதணும். அதாவது சரியான பாடம்.
ம்
ஒரு பொருளை கொண்டு வந்து ஆய்வு பண்ணி எழுதி முடிச்சா அதுக்கு பேர் ஆய்வு கட்டுரை.
சரி.
அவன் தவளையை பிடிச்சிக்கிட்டு வந்து ஆய்வு பண்றேன்.
ம்
தவளை என்ன ஆய்வு பண்றேன்? ஒரு காலை வெட்டுறேன். தவளையை கொண்டு வந்து ஒத்த காலை வெட்டினேன்.
ம்
ஒத்த காலை வெட்டினா தவளை ஒரு உயிர் தானே, துள்ளி குதிச்சு விழுகுது.
ம் ம்
எழுதுறேன், தவளை ஒரு காலை இழந்தாலும் துள்ளி குதிக்கும் அப்படின்னு எழுதிட்டேன்.
ம்
அது சரி. அடுத்து ரெண்டாவது காலையும் வெட்டினேன்.
ம்
தவளை ரெண்டு காலோட ரொம்ப சிரமப்பட்டு துள்ளி குதிக்குது.
ம்
அடுத்தபடியா எழுதுறேன், தவளை இரண்டு காலை இழந்து விட்டாலும் தாவி துள்ளி குதிக்கும்.
ம்
மூணாவது காலையும் வெட்டினேன். ஒத்த காலோட படாத பாடுபட்டு தாவி குதிக்குது.
ம்
அதையும் எழுதிட்டேன், தவளை மூணு காலை இழந்து விட்டாலும் தாவி துள்ளி குதிக்கும். தவளைக்கு நாலாவது காலையும் வெட்டியாச்சு. துள்ளி குதின்னு தூண்டி தூண்டி பாக்குறேன், அது எப்படி நாலு கால் இல்லைன்னா குதிக்காதுல்ல.
ம்
இப்ப என்ன எழுதணும்? தவளை நாலு காலையும் இழந்து விட்டால் தாவ முடியாது, துள்ள முடியாதுன்னு தானே எழுதணும்.
ஆமா.
அவன் எப்படி எழுதுறான் பாரு, தவளை நாலு காலை இழந்து விட்டா தவளைக்கு காது கேட்காதுன்னு எழுதிட்டேன். இப்படி இருந்தா எப்படி புரிய வைக்கிறது நம்ம?
ம் சில பேர் அப்படிதான். நீங்க சொன்ன மாதிரி மனிதர்கள் எல்லாருக்கும் 6 அறிவுன்னு சொன்னா அதை நம்ப முடியாது.
இல்ல.
5 அறிவு ஜீவனும் மனிதர்கள் இருக்க தான் செய்றாங்க. அப்படிலாம் 5 அறிவு இருக்கிறனால தானே இப்ப நிறைய விஷயம் நடக்குது.
ஆமா,
6 வயது குழந்தைய வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி விடுறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் ஆறு அறிவுன்னு சொல்ல முடியுமா?
செய்யறாங்க. மனுஷன் மிருகமா மாறிட்டான். முடியாது.
நாயுடன் பெண்ணுரு உடல் உறவு கொண்டிருக்கான் அப்படின்னா அவனை வந்து 5 6 அறிவுன்னு சொல்ல முடியுமா?
மிருகங்களாக மாறிக்கிட்டே இருக்க.
கேவலமான
மனுஷன் பூரா மிருகமா மாறிட்டான், மிருகம் பூரா மனுஷனா மாறிடுச்சு.
தமிழை பத்திலாம் பேசி சில பேர்ட்டெல்லாம் தமிழை பத்தி பேசி பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா இந்த இந்திக்காரன் 15 பேர் ஒரு 100 பேர்கிட்ட சென்னையில வந்து போராட்டம் பண்ணியிருக்கான். இது ஏன் நாடு, நீ வெளியில போடான்னு சொல்லி.
எதுக்கு நடக்கத்தான் நடக்க.
என்ன காரணம்? நம்மெல்லாம் சோம்பேறி ஆகவன் இந்திக்காரன்லாம் உள்ள வந்துட்டான். நம்ம சொல்லுவோம் இந்திக்காரன் உள்ள வந்துட்டா, இந்திக்காரன் வந்து வீடு வாங்குறான், நம்ம மேல தப்பு வச்சு நம்ம தப்ப எப்பயுமே நம்ம உணர்றதே கிடையாது. புரியுதா உங்களுக்கு?
அவரவர் தவற உணர்ந்து விட்டா தான் பிரச்சனை.
உணரவே மாட்டேன்.
ஆமா, என்ன அது பொதுவாவே இந்த மகாபாரதத்துக்கு ஒரு கதை சொல்லுவாங்க.
நம்ம ஒரு காரணம் அது கண்டுபிடிப்போம், இதனாலதான் அப்படின்னு சொல்லி. சம்பளம் வந்து கம்மியா கொடுக்குறாங்கல்ல. ம்
சரி, நீ சொல்ல வேண்டிய சொல்லி முடியும், நான் அப்புறம் சொல்றேன். நானே பேசினா நல்லா இருக்காது.
இல்ல அப்படி இல்ல, சொல்லுங்க.
என்ன, மகாபாரத போர் நடந்த இடம் பஞ்சாப்.
இல்ல
இப்ப இருக்கிற பஞ்சாப் மாநிலம்.
சரி. ஆ
அங்கதான் குருட்சேத்திர போர் நடந்த இடம்.
ம்
அங்க போய் ஒரு மாணவன் அந்த பூமியை தொட்டு பாக்குறேன். இந்த மண்ணில தானே பாண்டவர்களும் கௌரவர்களும் சண்டை போட்டு அழிஞ்சு போனாங்க, 18 அக்கரோணி சேனைன்னு தொட்டு பாக்குறேன்.
ம் ம் ம்
அந்த நேரத்துல ஒரு ஆசாரியன், ஒரு குருநாதர் வர்றார்.
ம்
வந்தவர், தம்பி என்னப்பா பாக்குறீங்க? இங்க தானையா பாண்டவர்களும் கௌரவர்களும் சண்டை போட்டுக்கிட்டு செத்தாங்க இந்த மண்ணு அப்படின்னு பார்க்க வந்தேன்.
ம்
அது பாண்டவர்கள் கௌரவர்கள் மண்ணுக்காக செத்தாங்கிறதான் கதை. ஆனா அதுக்குள்ள இன்னொரு அர்த்தம் இருக்கு தம்பி அப்படின்னு சொன்னாரா. பாண்டவர்கள் 5 பேர் யார் தெரியுமா? இந்த உடம்புல இருக்கிற ஐம்புலன்கள், கண்ணு, காது, மூக்கு, வாயு, உடம்பு, இந்த 5 புலன், ஐம்புலன் தான் பாண்டவர்கள். அப்படியா? சரி. அடுத்து இந்த கௌரவர்கள் 100 பேரு, அதான் இச்சை என்ற ஆசைகள்.
ம்
ஆசை 100 வகையானது. அதனாலதான் கௌரவர்களை ஆசையா அவர் சொன்னார். ரெண்டையும் கேட்டுட்டு அவன் கேட்டான், கௌரவர்கள் ஐம்புலன்கள் 100 பேருக்கு, அந்த பாண்டவர்கள் வந்து ஐம்புலன்கள், கௌரவர்கள் ஆசைகள், இடையில கர்ணன் ஒருத்தர் இருந்தானே அவன் யாருன்னு கேட்டான். அதுக்கு அவர் சொன்னாரு, கர்ணன் தான் மனசாட்சின்னாரு.
ம் மனசாட்சி.
கர்ணன் தான் மனசாட்சி. ஏன் கர்ணன் மனசாட்சிங்கிற அந்த கர்ணன் ஐம்புலன்கிற பாண்டவர்களோட சேரலையே, இந்த இச்சைங்கிற கௌரவரோட இருந்தானே.
ம்
எப்போதுமே மனசாட்சி தப்பான பக்கம் தான் சேரும். பொண்டாட்டி ஏன்டா அடிக்கிறேன், அவன் வாய் சரியில்லை.
ம் காரணம் காரணம் தேடுறது.
ஏன்டா அவன் ஏன்டா அவன் பிள்ளைய திட்டுற, அவன் போக்கு சரியில்லை.
ம்
ஏன்டா அப்படி குடிச்சு தொலைகிற, எனக்கு மனது சரியில்லை. செய்யற தப்புக்கெல்லாம் ஒரு காரணம் கற்பிக்கிறது இந்த மனசாட்சி.
ம்
அதனாலதான் கர்ணன் துரியோதனன் பக்கம் போய் சேர்ந்தான். சரி, எல்லாரும் இப்படி சொன்னீங்களே, இடையில கண்ணன் ஒருத்தர் இருந்தாரு, அவர் என்ன பண்ணாரு? கண்ணன் யாரு? சாரதி. கண்ணன் தான் சாரதி, அர்ஜுனுடைய தேரை ஓட்டுறவன். தேர் ஓட்டுற சாரதி சரியா இருந்தா தேரும் சரி, உள்ள இருக்கிறவர் சரி, சரியா போகும். இன்னைக்கு பொதுவா வாகனம் ஓட்டுறவங்களும் வாகன ஓட்டுநர் சரியா இருக்கணும்ல. அது போல இந்த உடம்பாகிய இந்த வண்டியில ஆத்மாவாகிய அந்த மாட்டை பூட்டி ஓட்டக்கூடிய சாரதியாக இறைவன் கண்ணன் போல பரமாத்மா இருக்கிறாரு.
கிருஷ்ண பரமாத்மா.
அதனாலதான் இந்த ஐம்புலனை விட்டு இந்த ஆசையாகிய இச்சைகளை நீக்கி வாழ வைக்கிற தன்மை உடையதுப்பா. அதைத்தான் செஞ்சது மகாபாரதத்துல அவர் சொன்னாராம். அது மாதிரி எப்போதுமே தப்பு சொன்னா தப்புக்கு காரணம் கற்பிக்கிறதே காரணமா போச்சு.
ம் ம் எல்லா கதைக்குமே ஒரு காரணம் இருக்கு.
ம் இருக்கு.
எல்லா கதைக்குமே ஒரு காரணம் இருக்குல்ல. இந்த ஆலமரத்துக்கு கீழே உட்காந்து பஞ்சாயத்து பண்ணுவாங்க பாத்தீங்களா?
அது ஏன்னா அங்க ஒரு அமைதியான இடம் கிடைக்குது. அந்த காத்து மனதுக்கு ஒரு இதமானது. அது 24 மணி நேரமும் நல்ல காற்றை தருது. அதனாலதான் ஆலமரம் அரச மரம் எங்க பார்த்தாலும் வச்சிருந்தோம்.
இந்த ஆலமரத்துக்கு ஒரு வரலாறு ஒண்ணு இருக்கு.
அடையாத ஒரு தீர்ப்பு கூட அது அங்க அடையுமா? ஆமா சொல்லு, வர்றாங்க.
இப்படி வரலாறு ஒண்ணு இருக்கு.
இருக்கு.
என்ன பேச விடாம பேசுறீங்களா என்ன?
நான் தான் பேர.
நான் ஒண்ணு சொல்ல வந்தா நீங்க திரும்ப ஒண்ணு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
அப்படியா? கோவம் வந்துருச்சா?
உங்களுக்கு வாய் வலிக்கலையா?
சரி விடுமா, என்னதான் ஜிய சொல்ற, கோவம் தான் வருது. சரி.
இந்த ஆலமரத்துக்கு கீழே வந்து புராண ரீதியா பார்த்தோம் அப்படின்னா ஒண்ணு, அறிவியல் ரீதியா பார்த்தா ஒண்ணு இருக்குல்ல, காரணம் இருக்கு.
ம் ஆமா இருக்கு.
புராண ரீதியா பார்த்தோம் அப்படின்னா அந்த ராமாயணத்துல வனவாசம் போனாங்கல்ல, சீதை, ராமன், லட்சுமணன், இவங்க 3 பேருமே வனவாசம் போனாங்க.
ம் ஆமா போனாங்க.
இப்படி வனவாசம் போகும்போது அன்று ஒரு நாள் ராமனோட அப்பாவுக்கு தசரதனுக்கு திதி நாள், திதி கொடுக்கணும்.
திதி தர்ப்பணம் கொடுக்கணும்.
இப்ப திதி கொடுக்கும் போது என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த இடமே நல்லா இருக்கு, இந்த இடத்துலயே திதி கொடுத்துருவோம், இங்க ஒரு நதி வேற இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்றாரு ராமர். அப்படியா, சரி, இங்க ஒரு பல்குனி நதி இருக்கு, இந்த பல்குனி நதியிலேயே எங்க அப்பாவுக்கு திதி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி லட்சுமணனை பக்கத்து கிராமத்துக்கு போய் தர்ப்பை பொருட்கள்லாம் எடுத்துட்டு வர சொல்றாரு. லட்சுமணனும் போயிடுற. ராமராகப்பட்டவர் பழங்கள்லாம் எடுத்துட்டு வர போறாரு. சீதையாகப்பட்டவர் அந்த இடத்த சுத்தம் பண்றார். அப்ப லட்சுமணன் வர தாமதமாயிருது, பசியோட முன்னோர்களை வைக்க கூடாது, இவ்வளவு தாமதமாயிருச்சே, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சீதை கிட்ட சொல்லிட்டு ராமர் கிளம்புறாரு லட்சுமணனை பாக்குறதுக்காக.
ஆ
லட்சுமணன் வர தாமதமாயிருதுன்ட்டு இவங்க ரெண்டு பேருமே போனால காணா.
ம்
அப்ப நேரம் ஆயிருது. சீதையாகப்பட்டவள் என்ன பண்றா அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே வர தாமதமாயிருது, நானே திதி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி வாழை இலைய விரிச்சு அந்த தாளம்பூவை வச்சு பழங்கள்லாம் வச்சு திதி கொடுக்க ஆரம்பிக்கிறா. ஒரு கதையில மாமனாருக்கு திதி கொடுத்த முதல் பெண் யாரு அப்படின்னா சீதையாகப்பட்டவள் தான். என்ன பண்றா, தன்னுடைய மாமனாருக்கு திதி கொடுக்க ஆரம்பிக்கிறா.
ஜானகி
திதி கொடுக்க ஆரம்பிக்கும் போதே மேல இருந்து ஒரு அசரீரி குரல் கேட்கிறது, சீதையே உன்னுடைய திதியாகப்பட்டது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, நீ பல்லாண்டு காலம் வாழ்வாயாக மகளேன்னு சொல்றாங்க.
அப்படின்னு மாமனார் வாழ்த்துறாரு.
மாமனார் சொல்றாரு மருமகளை. சீதைக்கு யாருன்னு தெரியல, கையெடுத்து கும்பிட்டு திரும்ப கேட்கிறா, அப்பா நீங்க யாரு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தசரதன் ஆகப்பட்டவருக்கு வந்து காட்சி கொடுத்து சொல்றாரு, நான் தான் உன்னுடைய மாமனார் தசரதன், நீ பல்லாண்டு காலம் வாழ்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. இந்த அம்மாவுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் கவலை, இதை சொன்னா யார் நம்புவா, ராமரே நம்ப மாட்டாரே, இதை சொல்றதுக்கு யார் எனக்கு சாட்சி அப்படின்னு சொல்லி சொல்றா.
ம்
இந்த பல்குனி நதி எனக்கு சாட்சியா இருக்கும், நான் வச்சு கும்பிட்ட இந்த தாளம்பூ எனக்கு சாட்சியா இருக்கும், இந்த பசு பார்த்துக்கிட்டு நிக்குதே இது எனக்கு சாட்சியா இருக்கும், அந்த ஆலமரம் எனக்கு சாட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த நாளையும்.
ஆமா
அங்க இருந்து லட்சுமணன் ராமர் வராங்க. ராமர் சொல்றாரு, திதிக்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டியா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஐயா நீங்க வர்றதுக்கு தாமதமாயிருச்சு, நானே திதி கொடுத்துட்டேன் உங்க அப்பாக்குன்னு சொல்ல. ராமருக்கு கோபம் வருது, என்ன சொல்லிட்டு இருக்க, நீ திதி கொடுத்தியா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, வேணா இதுங்க கிட்ட எல்லாம் கேளுங்க, இதுங்கெல்லாம் சாட்சி சொல்லுவோம்னு சொல்ல. ஆலமரத்தை தவிர மீன மூணுமே எதுவும் சாட்சி சொல்ல, தாளம்பூவும் சொல்ல, பல்குனி நதியும் சொல்லல, அந்த பசுவும் சொல்லல, ஆலமரம் மட்டும்தான் சாட்சி சொன்னுச்சு.
நம்பித்தான் சாட்சி ஏற்பாடு பண்ற, மாத்தி விடுறாங்கல்ல.
மாத்தி விடுறாங்கல்ல. என்ன பண்ண, இந்த சிவகங்கையில ஒரு வழக்கு நடந்துச்சுங்க.
ம்
சிவகங்கையில சொல்லும் போது அந்த வழக்கு இவனுக்கு சாதகமா வந்துச்சு. கோயம்புத்தூருக்கு போகும்போது உனக்கு தண்டனை கொடுக்கணும்னு வந்துச்சு. இதே வழக்கு சென்னைக்கு போச்சு.
நீ குற்றவாளி தண்டன்னு சொன்ன. அப்படிலாம் இருக்குல்லங்க. அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு இது மூணு சாட்சி சொல்லணும்னு இவருக்கு சரி அப்படின்னு கோவத்தோடயே இந்த திதிக்கான ஏற்பாடெல்லாம் பண்றாங்க. மீண்டும் ராமராகப்பட்ட திதி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. மேல இருந்து அசிரீரி கேக்குது, இப்பதானே உன்னுடைய மனைவி எனக்கு திதி கொடுத்தா, நீ எதுக்கு என்ன திரும்ப கூப்பிடுற ராமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய அப்பாவோட குரல் கேக்குது. அப்பதான் ராமராகப்பட்டு நம்புறாரு, ஆஹா, அப்ப என்னுடைய மனைவி கொடுத்த திதியை எங்க அப்பா ஏத்துக்கிட்டாரு போல, உண்மையிலே திதி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சீதையாகப்பட்டவள் போய் சாபம் பண்றா.
நம்ம தப்பா நினைச்சிட்டோம்.
இந்த மூணுக்குமே பல்குனி நதியே நீ வற்றி போவாயாக அப்படின்னு சொல்லி அந்த பல்குனி நதிக்கு சாபம் பண்றா. இந்த பசு சாட்சி சொல்லாம தானே இருந்துச்சு, இந்த பசுவுக்கு சாபம் பண்றா.
ஆமா,
உன் முகத்தில் வாசம் செய்த நான் இனி உன் பின்புறம் போய்விடுவேன்னு சொல்லி பசுவெல்லாம் பார்த்தனா பின்னாடி தான் தொட்டு கும்பிடுவோம்.
அதனாலதான்
என்ன காரணம்? இந்த சாபத்தினால. அதுக்கு
ஏற்கனவே அது சொல்லு, நல்லா சொல்லு. ஏற்கனவே முன்பக்கமா முகத்துல இருந்த மகாலட்சுமி அந்த சாட்சி சொல்லாதனால பின்புறமா போயிட்டா.
பின்புறமா சென்று விடுவேன்னு சொல்லி
அதனாலதான் எல்லாரும் வால் உருவி பின்பக்கமா கும்பிடுறோம்.
பசுவை பார்த்தோம்னா. இன்னொன்னு இந்த இது தாரம்பூ வச்சு கும்பிட்டாங்கல்ல, இந்த தாரம்பூக்கு சாபம் விட்டா, இனிமே உன்னுடைய இந்த பூஜையில எந்த சிவனுடைய பூஜையிலுமே உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி.
ஆமா, ஏற்கனவே ஒரு சாபம் இருக்கு.
ஆமா, அது வேற சாபம், அது வந்து போட்டி சாபம்.
ஆமா ஆமா, போட்டி எங்க அப்பாவும் என் பாட்டனும் ரெண்டு பேரும்.
போட்டிட்டு பார்த்தனால அப்ப அந்த தாழம்பூக்கு சாபம் பண்றா. இந்த ஆலமரம் மட்டும் தானே சாட்சி சொன்னுச்சு, இந்த ஆலமரத்துக்கு போய் ஆசீர்வாதம் பண்றா, நீ எனக்கு சாட்சியாய் விளங்குனது போல இந்த பூலோகத்தில் இருக்க எல்லோருக்கும் நீ சாட்சியாக விளங்குவாய்ன்னு சொல்லி ஆலமரத்துக்கு வரம் கொடுத்தா.
அதனாலதான்
வரம் கொடுத்ததுக்கு அப்புறம் சொன்னா, உன்னுடைய பிறப்பு உன்னுடைய முடிவு இருக்கு பாரு, அந்த முடிவுல உன்னுடைய இலையிலிருந்து பரமாத்மா பிறப்பாருன்னு சொல்லி ஒரு ஆசீர்வாதமும் பண்றா. இப்ப வரைக்கும் ஆலமரத்துக்கு கீழே உட்கார்ந்து பஞ்சாயத்துல பண்ற என்ன காரணம் அப்படின்னா, அன்று ராமாயணத்திலேயே சீதையாகப்பட்டால் கொடுத்த ஒரு வரம் ஆலமரத்துக்கு. அப்பேற்பட்ட சிறப்பு அந்த ஆலமரத்துக்கு இருக்கு.
அறிவியல் ரீதியா நீங்க சொன்ன ஆன்மீக ரீதியா அந்த கதை வருது, அதுக்குள்ள அறிவியல் இருக்கு.
ஆமா.
அந்த சின்ன காற்று மனிதனுடைய வேகத்தை குறைச்சு சாந்தத்தை உண்டு பண்ணும், உண்மையை பேசணுங்கிற எண்ணம் வருமா.
ம்.
அதனாலதான் ஆலமரத்தடியில நிறைய பஞ்சாயத்துகள் நடந்துச்சு. இடையில கட்ட பஞ்சாயத்துலாம் வந்துருச்சு, அது வேற விஷயம்.
ஆமாங்க.
ஆனால் நீங்க இந்த மாதிரி சாட்சி சொன்ன கதை ஒண்ணு ரெண்டு இல்ல, இந்த உலகத்துல நிறைய இருக்கு.
ம். ம்.
ஐயா கண்ணதாசன் எழுதிய இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை என்ற பாட்டுல வரும் பாரு, மாமன் திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ, பிட்டுக்கு மண் சுமைந்த சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ அப்படின்னு பாட்டு வருது.
ம். முறையும் பொய்யோ.
சிவலிங்கம் ஏன் கதை சொன்னது பொய்யா போகுது? ஒரு பெண்ணு பூம்புகார்ல இருந்து ஒருத்தர் பிறக்கிறாரு, அவர் கல்யாணம் பண்ணி மதுரைக்கு வந்துடுறாரு.
ம்.
அவருடைய அக்காவும் அக்காவுடைய கணவன் அக்கா மகள் மூணு பேரும் காவிரி பூம்பட்டினத்துல வாழ்றாங்க.
சரி
திடீர்னு அக்காவும் கணவனும் அக்கா கணவன் இறந்துட்டாருன்னு தகவல் வருது.
சரி.
இங்க இருந்து அங்க போறாரு. அங்க அக்காவும் அக்கா கணவனும் ரெண்டு பேரும் மாமாவும் அக்காவும் இறந்துடுறாங்க.
ம்.
இப்ப ரெண்டு பேருடைய ஈமக்கிரியும் முடிச்சிட்டு புறப்படும் போது அக்காவுக்கு ஒரே பொண்ணு, வேற வாழ வைக்க ஆள் இல்லை. ஊரார்கள்லாம் சேர்ந்து இந்த பொம்பளை பிள்ளைய நீதாப்பா காப்பாத்தணும் கூட்டிட்டு போன்னு சொல்றாங்க. இப்ப அவரும் தன் அக்கா மகளை கூட்டிட்டு நடந்து வர்றாரு. அதே கும்பகோணம் பக்கத்துல வரும்போது பொழுது மறையுது. இரவு நேரம் தங்கணும், எங்க தங்குறதுன்னு தெரியல. பக்கத்துல ஒரு சிவலிங்கம், ஒரு வன்னி மரம், ஒரு கிணறு. பக்கத்துல அந்த வன்னி மரத்தடியில படுக்கிறாங்க. பொழுது விடியறதுக்குள்ள அரவன் தீண்டி அவன் இறந்துடுறான். துடிக்கிறா அந்த பொண்ணு. மாமனார் இறந்துட்டா நமக்கு இருந்த ஒரே உறவு இந்த தாய் மாமன். தாய் மாமனு இல்லைன்னா நம்ம எங்க போறதுன்னு அழுகிற போது இறைவனுடைய அசரீரியால இந்த அவன் மீண்டும் மாண்டவன் எழுகிறான். மாண்டவன் எழுந்த உடனே ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடந்தா சாட்சி வேணுமே. அப்பதான் அங்க அங்க அசரீரி ஒலிக்குது. எங்க வேணாலும் சாட்சி சொல்ல, இந்த வன்னி மரமும் சிவலிங்கமும் இந்த கிணறு உங்களுக்கு காட்சி தரும், கவலைப்படாதீங்கன்னு. இப்ப மதுரைக்கு வந்தாச்சு. ஏற்கனவே கல்யாணம் பண்ண மனைவி இந்த பொண்ணையும் நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு இவன் சொல்ல, ஆனா ஏற்க மறுக்கிறா. அவ எப்படி கல்யாணம் நடந்துச்சு? கல்யாணம்னா நீங்க ரெண்டு பேருமா பண்ணிக்குவீங்க, கூட ஒண்ணு ரெண்டு பேருமா ஆள் இல்ல அப்படின்னா யாரும் இல்ல. ஆனா மூணு சாட்சி இருக்கு. வன்னி மரம், சிவலிங்கம், அந்த கிணறு எங்க இருக்கு? திருவாரூர்ல. அங்க இருக்க சாட்சி எப்படி இங்க வந்து சொல்லும் அப்படின்னு சொன்ன போதுதான் அசரீரியாக ஒலிக்குது. மீனாட்சி அம்மன் கோயில் அந்த மூலையில, ஈசானிய மூலையில இருக்கு. இந்த மூணு மூணு அசரீரி ஒலிக்க போய் பார்த்தா இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோயில் அந்த வன்னி மரம், கிணறு, சிவலிங்கம் அந்த பொண்ணுக்காக சாட்சி சொன்ன கதை. எப்படி பாரு கண்ணதாசன் இந்த கதையெல்லாம் சேர்த்து ஒரு பாட்டா அவர் எழுதிய பாடல்கள் புறாமே புராணங்கள், இதிகாசங்கள், இலக்கியங்கள் அத்தனையும் உள்ள வச்சு கருத்துகளோடவே எழுதியிருப்பார். இப்ப வந்து பாட்டு எழுதுறாங்க.
கேட்க முடியுது.
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். இருந்தாலும் இத்தனை கருத்துக்கள் இருக்கு. ஆலயத்தினுடைய வரலாறுகளை பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். முருகனுடைய வரலாறுகள் கொஞ்சமா நஞ்சமா?
முருகனோட வரலாறு நிறைய இருக்கு, ஆலயத்தோட வரலாறு நிறைய இருக்கு.
ம்
இப்ப இந்த அசாம்ல ஒரு கோயில் இருக்குங்க. அசாம்ல காமாக்கியா தேவின்னு சொல்லி ஒரு கோயில். இந்த காமாக்கியா காமன் வழிபட்டனால அந்த அம்மாவுக்கு காமாக்கியா தேவின்னு சொல்லி பேரு.
ஆமா இருக்கு. ஆமா,
அங்க எதை வச்சு கும்பிடுவாங்க அப்படின்னா ஒரு பெண் உறுப்பை தான் மூலவராவே வச்சு கும்பிடுவாங்க. மூலவரா போனோம் அப்படின்னா ஒரு சிலை வடிவம் இருக்கணும்.
சக்தியினுடைய.
ஆனா சிலை வடிவம்னா இங்க கிடையாது. ஒரு பெண் உறுப்பையே வச்சு யோனி பகுதியே வச்சு மூலவராக வச்சு வழிபட்டு வராங்க. இந்த பெண் உறுப்பு எப்படி இங்க வந்துச்சு அப்படின்னா, இந்த சதிதேவி பார்வதியோட அவதாரம். சதிதேவியாகப்பட்டவர் இறந்து போயிடுறார்.
ம்
இறந்து போனோட சிவபெருமானாகப்பட்டவர் என்ன பண்றாரு, அந்த அம்மாவோட உடம்ப தூக்கி ருத்ரதாண்டம் ஆடுறாரு.
ஆமா,
ஐயா ஆனந்த தாண்டவமான உலகத்துக்கு நல்லது, கோபமா ருத்ரதாண்டவமான நல்லதா?
இல்ல,
கிடையாது. அப்ப பாக்குறாரு விஷ்ணு பகவான். பார்த்து தன்னுடைய கையில இருந்த சுதர்சன சக்கரத்தை எடுத்து பார்வதியோட உடம்புல விடுறாரு. பார்வதியோட உடம்பு 108 சிதறலாக சிதறுது.
ஆமா
108 சிதறமே உலகத்தில் 108 சக்தி பீடங்கள் உருவாயிருக்கு.
ஆமா
இப்ப வரைக்கும் 51 சக்தி பீடங்கள் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
அப்ப அந்த பார்வதியோட பெண் உறுப்பு விழுந்த பகுதி தான் எது அப்படின்னா இந்த காமாக்கியா தேவி கோயில். இந்த அம்மாவுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை தீட்டுப்படுமா இப்பயும் நடந்துகிட்டு இருக்கு. எப்ப அப்படின்னா வைகாசி மாசம் இரண்டாவது மாதம் அஸ்த நட்சத்திரமும் மிருக சீரிச நட்சத்திரமும் சேரும் போது இந்த அம்மாவோட உறுப்பிலிருந்து பெண் உறுப்பிலிருந்து ரத்தம் வழிவதாக ஐதீகம். அப்படி ரத்தம் வழியும் போது இந்த கோவிலுக்கு பக்கத்துல இருக்க பிரம்மபுத்திர நதி என்ற நதியுமே சிவப்பு நிறமாக 3 நாளைக்கு இருக்கும் என்பது ஐதீகம். அப்ப சாமிலாம் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா?
இது இயற்கையா செயற்கையா இல்ல ஒருவேளை இறைவனான்னு யார் வேணாலும் ஆய்வு பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியல.
கண்டுபிடிக்க முடியாது.
இன்னைக்கும் பாரு, ராக்காச்சி தீர்த்தம்னு அழகர் மலை கோயில் இருக்கு.
எங்க இருந்து வருதுன்னே தெரியல.
நூபுர கங்கைன்னு பேரு. ஆனா எங்க இருந்து வருதுன்னு எந்த விஞ்ஞானியாலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா புராணத்துல அதுக்கு கதை இருக்கு. ஏன்னா எங்க அப்பா பிரம்மன், அவங்க அப்பன் விஷ்ணுவை பாத பூஜை செய்யும் போது அதுல இருந்து நழுவிய நீர் வழிந்து வருவதாக புராணம் சொல்லுது.
எல்லா நதியுமே பெண்ணுடைய பேர்ல இருந்தா உங்க அப்பாவோட பேர்ல ஒரு நதி இருக்குன்னா அது அங்கதான் பிரம்மபுத்திர நதின்ற நதி.
அதான் பிரம்மபுத்திரான் நதி. இப்பவும் பாரு, கங்கை, யமுனை, சரஸ்வதினு மூணு நதி இருக்கு.
இன்னைக்கும் பிரயாக்கிரைன்னு பேர் மாத்தியாச்சு, பிரயாக்ராஜ்னு பேரு, அலகாபாத்னு முதல்ல அதுக்கு பேரு. ஆக நம்ம நாட்டோட முதல் பிரதமரா இருந்த நேருடைய சொந்த ஊர் அலகாபாத். அங்க இருக்க நதிதான் மூன்று நதியும் அதுன்னு கங்கை, யமுனை, சரஸ்வதி. கங்கை யமுனையும் நேரா வருது, சரஸ்வதி மட்டும் இமயமலையில பூமிக்கு அடியில போயிருது. அதுவும் சாபத்தின் பயனாக. எல்லா நதியினுடைய நீரும் கெட்டு போயிரும், ஆனா கங்கை நதி மட்டும் கெடாது. ஏன்னா அது பனிக்கட்டி நெருப்புனால உருகி வருவதனால, அக்னி அப்படிங்கிற சூரியனுடைய சக்தினால வருவதனாலே அது கெட்டு போகாம இருக்கு இந்த நதி இருக்கு. அது போல நேபாளத்துல ஒரு கோயில் இருக்கு தெரியுமா, பசுபதீஸ்வரர்னு பேரு. இங்க கரூர்ல இருக்கிறவருக்கு பேரும் பசுபதீஸ்வரர். சிவனுக்கு 5 தலை இருக்கு, 5 தலையில ஒரு தலை மேல் நோக்கி இருக்கு. இன்னைக்கு வெந்நீர் அபிஷேகம் அங்க நடக்குது, வெந்நீர் அபிஷேகம் நடக்குது. எந்த ஆலயத்தில் இல்லாத அங்கு ஒரு சிறப்பு இருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு தத்துவங்கள் இருக்கு.
தக்காளியில ஒரு அபிஷேகம் பண்றாங்க ஒரு கோயில்ல, முத்துமாரியம்மன் கோயில்.
உண்மை நம்ம காரைக்குடியில லலிதா முத்துமாரியம்மன்
அந்த அம்மாவுக்கு வந்து ஏன்னா வந்து இந்த உலகத்துல 4 யுகமும் தோன்றுவதற்கு முன்னாடி வந்த கோயில் எது அப்படின்னா உத்தரகோச மங்கைன்னு சொல்லுவோம்.
இன்னைக்கும். ஆமா, 4 யுகத்துக்கு.
கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், 4 யுகத்துக்குமே முன்னாடி வந்த கோயில்.
ஆமா,
மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தை கட்டிருக்காங்க அப்படின்னா 13ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோயில்.
வரலாறு இருக்கு.
எல்லாத்துக்குமே வரலாறு இருக்கு.
ஆமா,
ஆனா இந்த லலிதா முத்துமாரி அம்மன் ஆலயம் எழுப்புனது எப்ப, அந்த குழந்தை அந்த சமயபுரத்துல இருந்து காரைக்குடிக்கு வந்தது எப்ப அப்படின்னா 1957ஆம் ஆண்டு நடந்த உண்மையான ஒரு விஷயம். இப்ப சாமி இல்லைன்னு எப்பயுமே நம்மளால சொல்ல முடியாது. லலிதா என்ற 8 வயது சிறுமி காரைக்குடிக்கு வர அம்மை போட்டதோட அந்த குழந்தை தனியா வருதேன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாம் அந்த குழந்தையை எடுத்து வளர்க்குறாங்க. அந்த குழந்தைகிட்ட உட்கார்ந்து பேசும்போது அது சொல்ற எல்லா விஷயமே நிஜத்திலே நடக்குது.
நடக்குது.
அப்ப இந்த குழந்தைக்கு ஏதோ தெய்வ சக்தி இருக்கு போல அப்படின்னு சொல்லி அதுகிட்ட குறி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி குறி கேட்க ஆரம்பிக்கும் போது சாமியை நம்புற கூட்டம் ஒண்ணு இருக்கு, சாமியை நம்பாத கூட்டம் ஒண்ணு இருக்கு.
ஆமா
நான் தான் சாமின்னு சொல்லிட்டு இங்க பல கூட்டம் தெரியுது. அப்படி சாமியை நம்பாத கூட்டத்துல இருந்து ஒருத்தர் கேட்கிறாரு, இந்த குழந்தைய போய் சாமிக்கு நிகரா சொல்லி அந்த குழந்தைகிட்ட குறி கேட்கறீங்க, ஆனா அதுக்கு போட்டிருக்க அம்மையவே அதனால சரி பண்ண முடியலையே, அதை போய் சாமிக்கு நிகரா சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த குழந்தை கூப்பிட்டு சொல்லியிருக்கப்பா, நீ என்ன நம்புறதும் நம்பாததும் ரெண்டாம் பட்சம், நான் ஒண்ணு சொல்றேன் அதை செய்றியாப்பான்னு சொல்லி கேட்க, என்ன செய்யணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லும் போது, உன்னுடைய வீட்டுக்கு பின்னாடி ஒரு கிணறு இருக்குல்ல, அந்த கிணத்துக்கு வெளியில கீழே ஒரு தக்காளி செடி இருக்கு, அதுல ஒரு தக்காளி பழமும் இருக்கு, எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுப்பா அப்படின்னு சொல்ல இவனுக்கு கோவம் வந்துருது.
ஆமா ஆமா,
என் வீட்டுல என்ன செடி இருக்கு என்ன மரம் இருக்குன்னு எனக்கு தெரியாதா, என் வீட்டுல தக்காளி செடி இல்லைன்றான்.
எனக்கு தெரியாதா?
இல்ல நீ எனக்காக ஒரு முறை போய் பார்த்துட்டு வாவேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவன் போய் பாக்குறான். அந்த கிணத்துக்கு கீழே ஒரு தக்காளி செடி இருக்கு, அதுல ஒரு தக்காளி பழமும் இருக்கு. எடுத்துட்டு வந்து அந்த குழந்தைகிட்ட கொடுத்து அழுகிற, அம்மா உன்னையா நான் நம்பாம கேள்வி கேட்டேன் இத்தனை பேருக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி சொன்னான். தக்காளினால தன்னை நிரூபிச்சனாலதான் இப்போ வரைக்கும் அந்த அம்மாவுக்கு தக்காளியை காணிக்கையாவும் தக்காளினால அபிஷேகமும் பண்ணாங்க. அதே குழந்தை எங்க தக்காளினால தன்னை நிரூபிச்சனால முக்தி அடைஞ்சா. அப்படி முக்தி அடைந்து அந்த குழந்தைக்கு லலிதா முத்துமாரி அம்மன் சொல்லி ஆலயம் எழுப்புறாங்க. குழந்தை பேரு லலிதா தானே, ஏன் முத்துமாரி அம்மன் சொல்லி ஆலயம் எழுப்புறாங்க அப்படின்னா காரைக்குடிக்கு வரும்போதே முத்து முத்தாக அம்மை போட்டதோட வந்தாங்க.
ம் ம்
அதனாலதான் லலிதா முத்துமாரி அம்மன் சொல்லி அந்த குழந்தைக்கு பேரு.
அந்த அம்மா
காரைக்குடியில இருக்க மீனாட்சிபுரத்துல உள்ள லலிதா முத்துமாரி அம்மன் ஆலயம்.
மீனாட்சிபுரம் முத்துப்பட்டினம் ரெண்டும் சேர்ந்த இடம். அந்த இடம்
அப்பேற்பட்ட சிறப்பான தெய்வங்கள்னா
சக்தி பீடங்களுக்கு நிறைய சக்தி இருக்குமா. அதனாலதான் பெண்கள் தாய்மார்கள் அம்பாளை நோக்கி அடிக்கடி நிறைய நடைபயணம், பாத யாத்திரை நிறைய நடந்துகிட்டே இருக்கு.
பாத யாத்திரை போறதெல்லாம் தப்பு கிடையாதுங்க.
இறைவன்
இந்த ஓம் சக்திக்கெல்லாம் போன தடவை போயிருந்தாங்க. வைத்தறிச்சு அதெல்லாம் என்ன சொல்ல,
ஆஹா, பக்தி கேலி கூத்தா ஆயிப்போச்சு.
போய் அந்த டிரைவர்கிட்ட அந்த ஆட்டம், ஒரு மாலை போட்டுருக்க அந்த சாமிக்காச்சும் மரியாதை கொடுக்கணும்ல.
பக்தி எப்படி ஆயிப்போச்சு பாரு, என்ன செய்ய.
போய் அந்த பாட்டெல்லாம் கேட்கணும்.
அதனாலதான் கடவுள் இல்லைங்கிற பேச்சு வந்துருச்சு.
கடவுள் இருக்காரா இல்லையான்ற பேச்சு ஏன் வந்துச்சு?
அதனால தர்க்க தர்க்க ஆமா, இறைவன்.
சக்தி நம்மளை ரொம்ப சோதிச்சுட்டா இந்த தடவை அப்படின்னு. நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அநியாயம், இதுல சக்தி உங்களை சோதிக்கிறதா வேலையா சாமிக்கு?
ஆமா,
பஸ்ஸையே கவுத்து விட்டு தேவையாதெல்லாம் போனீங்கன்னா ஒரு 20 நாள் 25 நாள் நல்லபடியா சாமியை கும்பிட்டுட்டு வர வேண்டியதானே, மாலையை போட்டுட்டு.
இது நம்மளுடைய அஜாக்கிரதை. ஆமா, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்.
மந்திரம் ஜபிக்கலாகாதுன்னு இருக்காரு.
ஐயா வாரியார் சுவாமி மேடையில சொற்பொழிவு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கூட்டத்துல இருந்து ஒருத்தர் அவர் போட்ட போதைக்கு எந்திரிச்சு, யோ பெருசு, என்ன உடம்பெல்லாம் வெள்ளை அடிச்ச மாதிரி சுவத்துக்கு வெள்ளை அடிச்ச மாதிரி அடிச்சிருக்கேன்னு கேட்டுவிட்டார். இவர் ஐயா விபூதி நிறைய பூசுவாங்க. விபூதி நிறைய பூசுனதை பார்த்து சுவத்துக்கு வெள்ளை அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்கேன்னு கேட்க ஐயா பொறுமையா பதில் சொன்னார். ஆமா தம்பி, சுவத்துக்கு வெள்ளை அடிக்கிற வழக்கம் உண்டு. எந்த வீட்டுக்கு சுவத்துக்கு வெள்ளை அடிப்போம்? குடியிருக்கிற சுவத்துக்கு தானே வெள்ளை அடிப்போம், புது வீட்டுக்கு தானே வெள்ளை அடிப்போம். அதனால என் உடம்புல முருகன் குடியிருக்கிறா, அதனால வெள்ளை அடிச்சிருக்கிறேன். உன் மாதிரி குட்டிச்சவத்துக்கெல்லாம் வெள்ளை அடிக்க மாட்டாங்கன்ட்டார். எதுவுமே நம்ம நம்புற விஷயம். இந்த ஆன்மீகம் என்பது நம்பிக்கை சார்ந்த விஷயம். நிரூபிக்கவும் முடியும், ஆனால் அதை உணர வைக்கணும். உணராத வரைக்கும் முடியாது. எது போல இந்த பூமி ரெண்டு விதிக்கு கட்டுப்படுது.
முடியாதுல,
ஒண்ணு இயங்கும், இன்னொன்னு இயக்கம்.
இயங்காது,
இயங்குவது தன்வினை, இயக்குவது பிறர்வினை. மின்சாரம் பாயும்னு உலகத்துக்கே தெரியும். எப்படி பாஞ்சுன்னு கேட்டா சொல்லவே முடியாது.
கண்ணால பார்க்க முடியாதுல, அது
தீ சுடும்னு, ஆமா, தீ சுடும்னு எல்லாருக்கும் தெரியும். எப்படி சுட்டுச்சுன்னு கேட்டா சூடு பட்டாத்தான், அடிச்சா வலிக்கும்.
சுட்டவனுக்கு தானே தெரியும்.
வலி என்னன்னு கேட்டா அடி வாங்கினா தான் தெரியும். அதனாலதான் பெரிய புராணத்துல சேக்கிழார் சொல்றார், உணர்ந்தால் அன்றி உணர்த்த முடியாது, உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் அப்படின்னார். ஊமையன் கணவனை யாருக்கும் சொல்ல வாய் இல்லைன்னாரு தாயுமானவர். உணர்ற விஷயம் உணர்ந்து பார்க்கணும், படிச்சு தெரிஞ்சுக்கிறத படிச்சு தெரிஞ்சுக்கிறது, ரெண்டு ஞானம் இருக்கு. அதனால இந்த இடத்துல காவல் காக்க முடியாது.
காவலுக்கு வந்திருக்கேன்.
சரி இருக்கட்டும். பெண்களுக்குரிய பருவங்கள் அடர்ந்திருக்கும் பருவம் ஆடி பட்டம் காற்றுள்ள போது பருவத்தை பெரியவங்க செய்தார் பெரும் சிவபெருமான் செஞ்ச மாதிரி.
7 பருவங்கள். மங்கை பருவம், தேடி விதிக்கணும், தூற்றிக்கொள்ளணும், பயிர் செய்யணும். பெருமாள் செஞ்சா மாதிரி சின்னவங்க செஞ்சா, ஆனா பெரியவர்கள்லாம் பெரியவர்களும் அல்ல, சிறியவர்கள்லாம் சிறியவர்களும் அல்ல அப்படின்னு சொல்லி
அறிவாளி எல்லாம் அறிவாளிகள் அல்ல, அறிவை யார் பயன்படுத்துகிறார்களோ.
அவங்கதான் அறிவாளி. வேணா அதை எல்லாரும் சொல்லலாம். 10 பேருக்கு சாப்பாடு போடணும், அன்று வள்ளலார் வந்து ஏத்தி வச்ச அடுப்பு இப்ப எரியுது தர்மசாலையில அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
சத்திய தர்மசாலை
எல்லாமே பேசலாம். ஆனா பேசுற மாதிரி நடந்துக்கணும். 10 பேருக்கு நம்ம சாப்பாடு போடுறோமோ கிடையாது.
சொல்லும் செயல்
அந்த 10 பேருக்கு சாப்பாடு போடுற கூட நம்மளால முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10 பேருக்கு சாப்பாடு போடுறாங்க பாரு, அவங்க வயிற்றுல அடிக்கவே கூடாது. ஆனா நல்லது பண்ணாலும் உபத்திரியம் பண்ணாம இருக்கணும்.
அவங்களுக்கு உதவி செய்யலாம். மனமொழி பாரதி அத்தாமா சொல்றாரு, மனமொழி மெய்களாலே உதவி செய்யணும் மற்றவருக்கு.
அதனாலதான் மத்தவங்களுக்குலாம் நான் வந்து நிறைய பேசவே மாட்டேன்.
ஒண்ணு வாக்கால
மத்தவங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, நம்ம முதல் அதெல்லாம் பண்ணணும். திருப்பதிக்கு போக கூடாதுன்னு நான் தான் சொன்னேன். ஆனா புரட்டாசி மாசம் எங்க வீட்டுல ஒரு மாசம் விரதம் இருந்து போவாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்கள சொல்ல முடியுமா?
சரி, அதனால ஒண்ணு எல்லா கோயிலையும் பார்க்கலாம், தப்பு இல்ல.
அவங்களோட நம்பிக்கை எப்படி?
அதனாலதான் இந்த மூட நம்பிக்கை கூடாதுன்னா பக்தி நம்மளை பக்குவப்படுத்தணும். அதையே வேறு விதமா கொண்டு போற போது அங்க ஏகப்பட்ட கேள்விகள் வந்துருது. அதெல்லாம் போட்டேன். அதனால என்ன சொல்றேன், பருவ காலத்தை நீ பாழாக்க கூடாது.
பருவ காலத்தை நான் பாழாக்கல, எதுக்கு பாழாக்குற?
உனக்கு தெரியாதுமா, வாரத்துல ஒரு நாள் போச்சுன்னா வாரம் போச்சு, மாதத்துல ஒரு வாரம் போச்சுன்னா, வருஷத்துல ஒரு மாசம் போச்சுன்னா, வருஷம் போச்சுன்னா வயசு போனா பாத்தியா?
வாரம் போச்சு, மாசமே போச்சு, அது வருஷம் போச்சுல்ல, வயசு போயிரும், வயசு போனா கிளவி ஆயிரும்.
அப்படி போயிடக்கூடாது.
ம்
உன்னுடைய அழகுக்கும் பொருத்தமா உருவத்துக்கும் அறிவுக்கும் உன்னுடைய பண்பாட்டுக்கும் தகுந்த மாதிரி உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்தேன்.
ம் எனக்கு மாப்பிள்ளையா?
ஆமா, வயசானாத்தான் மாப்பிள்ளை பார்க்கணுமா?
எனக்கு என்ன வயசாயிருச்சு மாப்பிள்ளை?
இன்னும் நிறைய முதிர் கண்ணிகளும் முதிர் கண்ணுகளும் இருக்காங்க. நிறைய நிறைய ஆண்களுக்கும் கல்யாணம் ஆகல, நிறைய பெண்களுக்கும் கல்யாணம். உங்களுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எத்தனாவது பொண்ணு? மொத்தமா சேர்த்து அண்ணிக்கிட்ட சொல்லி 60ஆம் கல்யாணம் பண்ண உட்கார்றேன் வந்து. அதனால சரி மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க, பிடிச்சிருந்தா கட்டிக்கிறேன்.
உங்க குடும்பம் அது?
ஆமா, எங்க குடும்பம் தான் எல்லாரும்.
அதான் அதான் எல்லாரும் மொத்தமா வந்திருக்கு. எவ்வளவு இருக்கே.
அதனால யார் மாப்பிள்ளை?
யார் மாப்பிள்ளை?
நல்லவரா?
நான் மாப்பிள்ளை யார் தெரியுமா?
நிறைய படிச்சவரா?
ஆசிரியர் அவரு.
ஆசிரியரா வேலை பார்க்குறாரா?
ஆமா,
அப்பனா எப்படி 1.5 லட்சம்? எந்த எந்த இதுல?
சம்பளம் வாங்குறாரா? பணம் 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 படுத்துற பாடு.
இல்லைங்க. சரிங்க இருக்கட்டுங்க. குடும்பம் எல்லாம் நல்ல குடும்பமா?
அருமையான குடும்பம், எந்த தொந்தரவும் இல்லை.
மாமியார் தொல்லை அப்படியா? சரிங்க. அப்ப யாரு மாப்பிள்ளைன்னு சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, நல்ல பேரா இருக்க மாதிரி.
மாப்பிள்ளை யாருன்னு சொல்றேன் கேளு. 4:30 மத்தியம் வைங்க. சக்தி வேல நெத்தியிலே சார்ந்திருக்கும் வெந்நீர் சுத்தி வரும் பகை துரத்தும் தொல்லை எல்லாம் நகர்த்தும். சக்தியிலே தவம் இருந்தால் சாந்தி எனும் அருமருந்து, சக்தியிலே தவம் இருந்தால் சாந்தி எனும் அருமருந்து, நிச்சயின்றி கிட்டி.
சிவனோட மேலாண்டி எனக்கு பிடிக்கல, வீணா வீணா சாமி எனக்கு இந்த மாப்பிள்ளை சிவனோட மேலாண்டி எனக்கு பிடிக்கல. நான் கட்டுனா எப்படி மாப்பிள்ளையே தெரியுமா கட்டுவேன்?
எப்படி
என்னை தவிர யாரையுமே பார்க்காத ஒரு ஆளை தான் கட்டுவேன்.
பார்க்க மாட்டேன்.
இனிமே பார்க்க மாட்டாருல்ல, பார்த்திருக்க கூடாது.
பார்த்து
எட்டு குடியாண்டி எட்டு குடியாண்டி அவை வளர்ப்பியுண்டி அத்தாளங்காரி அத்தாளங்காரி அடங்கா பிடாரி எட்டு குடியாண்டி அவை வளர்ப்பியுண்டி அத்தாளங்காரி அடங்கா பிடாரி. அப்ப பேச கேட்காத தருதல, நீங்க தருதல, பெரிய தருதல. அப்ப பேச கேட்காத தருதல புள்ள வீணா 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 சாமி எனக்கு இந்த மாப்பிள்ளை சிவனோட மேலாண்டி எனக்கு பிடிக்கல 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 பிடிக்கல. வேற ஏதாச்சும் மாப்பிள்ளை இருந்தா பார்த்து சொல்லுங்க. இந்த ஊர்ல ஏதாச்சும் மாப்பிள்ளை இருந்தா கூட பார்த்து சொல்லுங்க, கட்டிக்கிறேன்.
இந்த ஊர்ல மாப்பிள்ளை பார்க்கலாம் தப்பு இல்ல. ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், ஆக மொத்தம் 90 நாள்னு
என்ன சொல்றீங்க?
என்ன பழக்கம் இது?
அப்படிலாம் கிடையாது.
எவன் சொல்லி கொடுத்தா உனக்கு இந்த வயசுல?
உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா இவ்வளவு பேசணும்னு சொல்லி?
அது வந்து இறைவனுடைய திருவருள், இயல்பா பேச்சு வருது. இந்த பாரு, இதை புடிச்சு சரி விடு விடு, கதை தப்புனா போதும் தம்புறான்னு புடிச்சு.
எனக்கு எனக்கு இங்க பாருங்க, நான் புடிச்சேன் அப்புறம் பாத்துக்க. சொல்லுங்க.
சரி இருக்கட்ட. அவன் பிடிக்கல அவனுக்கு.
எனக்கு வேண்டாம், எனக்கு ரெண்டாம் தரமா போக இஷ்டம் இல்லைங்க.
ஏன்? வேற என்ன குறை இருக்கு? வேற என்ன குறை?
வேற என்ன குறைன்னா வந்து எனக்கு பிடிக்கல, உங்க குடும்பத்துக்கு போகல எனக்கு இஷ்டம் இல்லை, குடும்பம் பிடிக்கல.
அழகு இல்லையா?
இல்ல எல்லாமே இருந்தாலும் ரெண்டாம் தரமா போக முடியாதுல்ல, ரெண்டாம் தரமா போக முடியாது.
அறிவு இல்லையா? ஆற்றல் இல்லையா? தெம்பு இல்லையா? அப்புறம் ஏன் நினைக்கிற அவரை உடைச்சு போடாரு.
அது வந்து என் குலக்கடவுள், அதனால நான் அவரை
அப்படி இல்ல, நான் நடிக்கிற வந்தியா உலக நடிப்பா இருக்கு, ஓ நடிப்பு.
ஏன் உங்க நடிப்பு அப்படி குறைஞ்சிருக்கு?
நான் நடிக்கிறத
காலையில சிலை திறப்பாங்க, போய் திறந்து வைங்க.
எதுக்கு
ஆமா, நீங்க நடிக்கிற நடிப்புக்குதான் இந்த நடிப்பா வேணாம்னு சொல்ல போக வேண்டியதானே.
இவ்வளவு நடிப்பு பிடிக்கல பிடிக்கலன்னு மனசுக்குள்ள ஆசையை வச்சுக்கிட்டு பச்சை பசப்பி அச்சு நம்ம தேர ஓட்டின கதையா? என்ன பேச்சு பேச்சு போனா போதும் மச்சின முண்டாட்டி ஒரு
போனா போய் சித்தப்படாத நான் போக விடுறேன்.
சித்தப்பனா எப்படி நாரதர் எப்படி சித்தப்பா ஆவாரு?
சும்மா இருக்க சந்தேகத்தை கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்க வார்த்தை கேளம்மா. அல்லும் பகலும் இந்த அவத்தையை நீ விடுத்து
அல்லும் பகலும் இந்த அவசையை நீ விடுத்து
அவனியோ தொலையில் பாய்ச்சவி மடுத்து சொல்லும் வார்த்தை கேளம்மா.
கூட்டி கொடுப்பது உங்கள், கூட்டி கொடுப்பது உங்கள் ஓ திருத்தி மொழி
குட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் முறை.
இல்ல அது வேலையெல்லாம் பாக்குறேன். நல்லா
உங்க கொண்டைய நான் பிக்கல,
பாத்தீங்களா சாமி?
பிடிக்கல.
அவர் மண்டைய நான் அக்கல.
இதே
பேசுங்க.
சாமி, முருகனை பார்த்து சூரனே பயப்படுறானா, முருகனே யாரை பார்த்து பயப்படுறாரு?
வேலையா இருக்குது. வள்ளிய பார்த்து என்ன செய்யறது? சின்ன பொண்ணு சரி போனா போகட்டும் அப்படின்னு இன்று பொழுது அஸ்தமனம் ஆவதற்குள் அந்த சிக்கல் சிங்கார வேலவனை வர செய்து உன்னை திருமணம் செய்து கொடுக்காவிட்டால் என்பே நாரதனம் அல்ல, அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல. சத்தியம் சத்தியம் சத்தியம். வருவான் வைத்தியநாதன் மகன், அது வர சத்தியம்.
நாரதரே, முனிவரே, நக்கீரரே, புலவரே. நாரதர் போய் சேர்ந்துட்டாரு. அண்ணன் போய் சேர்ந்துட்டாரா? கிடையாது, கோபமா உள்ள போயிட்டாரேன்னு சொல்றேன். நாரத மகரிஷியை பார்த்து இத்தனை பேருக்கு முன்னாடி கூட்டி கொடுப்பன்ற வார்த்தை கேட்கலாமா? கேட்டிருக்கேன்னா காரணம் இல்லாமல் என்ன காரணம்? இவரை இப்படிலாம் கோவப்படுத்தி அனுப்புறாங்க. கோபமா போய் முருகத்தை சொல்லுவார். அப்பதான் சுவாமி சீக்கிரம் என்னை ஆட்கொண்டு போவார் சொல்லி அவருடைய பாதார விந்தத்தை வெகு சீக்கிரம் அடைவேன். இப்படி ஒரு நாடகம் நடத்துறேன். சுவாமி வந்து சீக்கிரம் என்னை ஆட்கொண்டு போக வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கேன். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.